மூவியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கை கொள்ளையடிக்கிறது இல்லைன்னா பெரிய பெரிய லாக்கரை கொள்ளையடிக்கிறது தான் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேங்ஸ்டர்கிட்ட இருந்து எப்படி அவனோட பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். சும்மா சொல்லக்கூடாதுங்க, படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கோட அது மட்டும் இல்லாமல் ஒரு அட்வென்ச்சராக கொண்டு போன கதை தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரிலீஸ் ஆன த கான் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மூவி. படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டியை காமிக்கிறாங்க. அதில் ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. திடீர்னு அந்த பில்டிங்கில் கரண்ட் போயிடுது. அங்கே இருக்க செக்யூரிட்டிலாம் பார்க்குறாங்க, என்னடா இப்படிலாம் கரண்ட் போகாதே, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதே பில்டிங்கில் ஒரு முகமூடி போட்ட கொள்ளைக்காரனாக காமிக்கிறாங்க. எஸ், இவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இவன் பார்த்தீங்கன்னா சிஇஓ ரூமில் தான் இருக்கான். அங்கே இருக்க ஒரு லாக்கரை உடச்சிட்டு இருக்கான். அங்கே இருக்க செக்யூரிட்டிக்கெலாம் என்னமோ தோணுது, சிஇஓ ரூமில் என்னமோ நடக்குது அப்படின்னு. அந்த செக்யூரிட்டி சிஇஓ ரூமை தேடி தேடி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அந்த லாக்கரை உடச்சி அங்கேருந்து ஒரு சிலையை திருடிட்டு போயிடுறான். இதெல்லாம் செக்யூரிட்டி பார்த்துட்றாங்க. நம்ம ஹீரோவை பின்னாடி துரத்திட்டே போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் அவன் ஹீரோ இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தண்ணிக்கு அமிச்சிட்டு ஒரு செம வேகத்தில் ஓடிடுறான். ஆனால் என்ன, ஹீரோக்கு இங்கே ஒரு சோகமான விஷயம் நடக்குது. அவன் திருடிட்டு வந்தான் அந்த சிலை, அந்த சிலை உடஞ்சி போயிடுது. அந்த உடஞ்சி போனதுனால அவன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறானா, என்னடா நீ டேய், இதுக்கு தான் போய் தனியாக வேலை செய்யக்கூடாதுங்கிறது, என்னை கூட்டிகிட்டு போயிருந்தா என்ன பக்காவாக கொண்டு வந்திருக்காம்ல அப்படின்னு சொல்கிறான். சரி இப்போ என்னடா பண்ண போகிற அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட கேட்க அவன் அதே மாதிரி ஒரு த்ரீ டி மாடலில் ஒரு சிலையை செய்ய பார்க்குறான். இதோ இதில் செஞ்சு இந்த கண்ணாடிக்காரன்ட்ட இந்த சிலையை விற்று காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் ஃப்ரெண்டு சொல்கிறான், டேய் நீ நினைக்கிற மாதிரி அவன் ஒரு முட்டாள் இல்லடா, அவன்லாம் கண்ணில் பார்த்தே கண்டுபிடிச்சிடுவான் எது ஒரிஜினல் ஃபேக்குன்னு அப்படின்னு. அடுத்த நாள் அங்கே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் கண்ணிலே பார்த்து கண்டுபிடிச்சிடறான் இது ஃபேக்கான சிலை, இதெல்லாம் விற்க முடியாதுன்னு. நம்ம ஹீரோக்கு பயமே இல்லை. அவன் சொல்கிறான், ஏன்டா எத்தனை டைம் இந்த மாதிரி ஃபேக்கான சிலைலாம் விற்று கொடுத்துருப்ப அப்படின்னு நான் நாலஞ்சு ஃபோட்டோவை காமிக்க அவனுக்கு அள்ளு விட்டுருது. சரி நான் விற்று கொடுக்குறேன் அப்படின்னு அவனும் ஒத்துக்கிறான். நம்ம ஃப்ரெண்டாக பார்த்தீங்கன்னா, டேய் பரவாயில்லடா, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருக்க, இன்னும் என்னடா பண்ண நீ இப்படி இருக்கியடா அப்படின்னு அவனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். ஏன்னா அந்த சிலையை விற்க போகிறாங்கல்ல, ஒரு ஃபேக் சிலையை நல்ல காசுக்கு ஒரிஜினல் சிலைன்னு சொல்லி விற்றுருக்கலாம். இப்படி நம்ம ஹீரோவோட நாள் நல்லதா முடிய இந்த பக்கம் தான் நம்ம வில்லனை காமிக்கிறாங்க. இவன் ஒரு பெரிய கேங்ஸ்டர் கூட. இவன் கம்பெனியில் வேலை செய்கிற அக்கௌண்டன்ட் பார்த்தீங்கன்னா இவன் பண்ணுற தப்பெல்லாம் போலீஸ்ட்ட சொல்லலாம்னு நினச்சிருப்பான் போல. இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு அவனை பிடிச்சிட்டு வந்து அடிச்சு தொங்க போட்டுறான். அதுக்கப்புறம் கெத்தா நாலு டைலாக் பேசிட்டு அவனை கொல்ல போகிறான். இப்படி நம்ம வில்லனை ஒரு கெத்தா இல்லை இல்லை ஒரு பயங்கரமாக முதல் சீன்லேயே காமிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோ கள்ள நோட்டு தயாரிக்கலாம் எப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அது இல்லாமல் அந்த இங்கு இவனே உருவாக்கியிருக்கான். இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டு வந்து பார்க்குறான், டேய் நீ எல்லாம் அடங்கவே மாட்டலடா, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பியா அப்படின்னு கேட்குறான். அவன் அதை விட்றா மச்சி, இங்கே வந்து பாரு, நான் செஞ்ச நோட்டெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருக்கா, ஆனால் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இதில் ஆல்கஹால் பட்டுச்சுன்னா மறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறான். சரி விடே, எதாக இருந்தாலும் நம்ம நல்லதுக்கு தான் அப்படின்னு அவனு சொல்கிறான். சரிடா மச்சி நீ பார்த்துட்டு இரு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லி நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்பி வந்துடுறான். அவன் ஒரு கேலரிக்கு போகிறான். அதாவது ஒரு பெயிண்டிங்லாம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல அந்த மாதிரி ஒரு கேலரி. அங்கே தான் நம்ம ஹீரோயினை பார்க்குறான் நம்ம ஹீரோ. இதோ அந்த பொண்ணு இருக்காளா, அவள் தான் ஹீரோயின். பக்கத்தில் ப்ளூ கலர் சட்டை போட்டு இருக்கான் பார்த்தீங்களா, இவன் வந்து நம்ம ஹீரோயினை வச்சு அப்படியே ஒரு அழகாக ஒரு பெயிண்டிங் பண்ணியிருப்பான். இதை பார்த்து நம்ம ஹீரோ மெய் சிலுத்து போயிட்டு, இதோ பாருங்க, நான் உங்கள் கம்பெனி மேலே ஒரு ஒன் மில்லியன் டாலரை இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், ஆனால் அதுக்கு இவங்க தான் டிராயிங்குக்கும் மாடலாக நடிக்கணும்னு சொல்கிறான். ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு அதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல, அதெல்லாம் முடியாது முடியாதுங்கிறா. அப்போ நம்ம அந்த ப்ளூ சட்டை இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்துட்டு மேடம் எப்படியாச்சும் ஒத்துக்கங்க, நான் எவ்வளோ சேர வேணால் தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறான். எப்படியோ நம்ம ஹீரோயினையும் ஒத்துக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஹீரோ வந்து ஃப்ரெண்டு சொல்கிறான், நான் வந்து ஒன் மில்லியன் டாலர் இப்படி பண்ண போகிறான்டா அப்படின்னு. ஏன்டா ஒரு துண்டு பீடி கூட காசு இல்லாமல் நம்ம கீழே கந்து எடுத்துகிட்டு இருக்கோம், நீ என்னடா ஒன் மில்லியன் டாலருக்கு எங்கடா போவ அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு வந்து ஹீரோவை பார்த்து கேட்குறான். அதுக்கு ஹீரோ அதுக்கெலாம் பிளான் இருக்குடா எர்ரா, எனக்கு ஒரு பெரிய பிளான் இருக்குது, உனக்கு தெரிஞ்ச ஒரு ஹேக்கர் மட்டும் இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்கிறான். இப்போ தான் நம்ம ஹேக்கரை காமிக்கிறாங்க. இவனும் நம்ம ஹீரோவோட டீமில் இணைய போகிறான். இவன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹேக்கர், எத்தனை இதை வேணாலும் ஹேக் பண்ணிடுவான். ஆனால் இவன்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, இவன் கூட வேலை செய்கிறவங்களை போலீஸ்ட்ட மாட்டி விட்டுருவான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஃப்ரெண்டு ஏன்டா இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, என்னடா நீ என்ன புரியாமல் பேசுகிற, எவன்லாம் எனக்கு துரோகம் செஞ்சிருக்கானோ அவனை மட்டும் தான் நான் போலீஸ்டெல்லாம் மாட்டி விடுவேன் அப்படின்னு ஹேக்கர் சொல்ல, சரி வாடா உனக்கு ஒரு வேலை இருக்குன்னு நம்ம ஃப்ரெண்டும் கூட்டிகிட்டு போயிடுறான். இப்படியே ஹீரோ ஃப்ரெண்டு ஹேக்கர் மூணு பேர் ஒரு டீமாக ஹீரோக்கு வந்து ஒரு இடம் வேணும்ல கொள்ளையடிக்கிறதுக்கலாம், அதுக்கு ஒரு இடத்துக்காக ஒரு புரோக்கரை கூட்டிகிட்டு போகிறான். அந்த புரோக்கர் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறான். இதோ இதுதான் நீங்கள் தங்க போகிற இடம் அப்படி இப்படிலாம் காமிக்கிறான். நம்ம ஹீரோ தான் ஒரு ஜெகஜாலி கில்லாடியில் அவன் வந்து கண்டுபிடிச்சிடறான் இந்த இடம் வந்து ஒரு கவர்மெண்ட் இடம்னு. டேய் இது கவர்மெண்ட் இடம் தானே, என்ன நீலாம் எங்கள் ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும் போது அதுக்கு அந்த புரோக்கரோ இல்லை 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 ஆமாம் இல்லை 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 சார் அப்படி இப்படின்னு என்னமோ சொல்ல பார்க்குறான். சரி நீ பண்ணது எனக்கு துரோகம் பண்ண நினச்சிட்டேன், எதனால் உனக்கு அட்வான்ஸ்லாம் தரேன், ஆனால் இப்போ தர முடியாது, கொஞ்ச நாள் கழிச்சு தான் தர முடியும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறான். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தெல்லாம் நீ தான் ரெடி பண்ணி வைக்கணும், சீக்கிரம் ரெடி பண்ணி வை நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போக நம்ம புரோக்கருக்கா இங்கே மூ ஒரு மாதிரி ஆயிடுது. இங்கே வந்து நம்ம ஹீரோவோட பிளான் என்னென்னு காமிக்கிறாங்க. இவன் வந்து ஒரு பெரிய பேங்க்கை தான் கொள்ளையடிக்கலான்னு பார்க்குறான். அதுக்காக அந்த கடையை சுற்றி எங்கெங்கே சிசிடிவி கேமரா இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க நம்ம ஃப்ரெண்டும் ஹேக்கரும் கிளம்பிடுறாங்க. இவங்க என்னென்னலாம் இருக்குது, எப்படிங்களா இருக்குது, இங்கே கேமரா இருக்குது, அங்கே கேமரா இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஹீரோக்கு தெரிவிக்க அப்படியே ஒரு ஜுவல்லரி ஷாப்பாக போய் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வெளியே இருக்கிறதானே பார்க்க முடியும், ஆனால் விஐபி ரூமில் தான் அந்த லாக்கர் இருக்குது, இவங்க கொள்ளடிக்க போகிற லாக்கர். அதுக்கு போகணும்னா ஒரு பெரிய விலை உயர்ந்த ஒரு பொருளை கொண்டு தான் போக முடியும். நம்ம ஃப்ரெண்டு வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல, அதுக்கு என்னடா பண்ணலான்னு நம்ம ஃப்ரெண்டு கேட்குறான். ஹீரோ வந்துட்டு ஏன்டா எதாக இருந்தாலும் எங்கிட்ட தான் கேட்பீங்களாடா, உனக்குள்ள மூளையே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு சரி வீடு நான் பார்த்துக்கன்னு சொல்லிடுறா ஹீரோ. அங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ட்ட உட்காந்து நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்கான் அடுத்த நாள். அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோனி கழுத்தில் ஒரு மிக உயர்ந்த விலை உயர்ந்த டாலராக நம்ம ஹீரோ பார்க்குறான். இதாண்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அந்த டாலர் நீ என்ன விலைன்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறா. ஆனால் நம்ம ஹீரோனிக்கு அது தெரியாது, ஏன்னா அதை வந்து அவங்க அப்பா வந்து ப்ரெசென்ட் பண்ணது. அந்த ஹீரோயின் அப்பாவை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அதோட விலையை தெரிஞ்சிருக்காக ஒரு ஜுவல்லரிக்கு போகிறாங்க. அங்கே அந்த ஜுவல்லரி உமன்லாம் பார்த்து சொல்லிட்டுருக்காங்க, இந்த மாதிரி இவ்வளோ விலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டுருக்காங்க. நம்ம ஹீரோ வந்த வேலையை பார்க்குறாரு. அவர் ஒரு சூட்கேஸ் கொண்டு வந்திருப்பார் போல், அதை வந்து அப்படியே அங்கே இருக்க சோபா கையில் வச்சுட்டு சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கேருந்து கிளம்பி நம்ம ஹீரோ வந்து கொள்ளையடிக்கலாம்னு நினச்சிருப்பாங்கல்ல ஒரு ஜுவல்லரி ஷாப், அங்கே போகிறாங்க. ஏன்னா இதை விலையுறந்த பொருளாச்சே, அவங்க தான் விஐபி ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுவாங்கல்ல, இதை வாங்கிட்டு அவங்களும் விஐபி ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லாக்கரையும் நம்ம ஹீரோ பார்த்துட்றான். அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி கேமராலாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்றான். பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. காரில் போகும்போது நம்ம ஹீரோ சொல்கிறான், என்னம்மா என் மேலே சந்தேகமாக இருக்கா, திடீர்னு செயினோட விலையெல்லாம் கேட்குறானே அப்படின்னு. இல்லை கண்டிப்பாக அந்த ஒன் மில்லியன் டாலர் உனக்கு கொடுத்துட்றேன், ஆனால் உன்னை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, என்ன நடந்தாலும் என் மேலே இருக்க நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோனி வந்துட்டு நைட்டு குளிக்கும் போது கூட யோசிச்சுட்டே இருக்கான், எதனால் அவன் அப்படி சொன்னான், எதனால் அவன் அப்படி சொன்னான்னு. நம்ம ஹீரோனிக்கு அது ஒரு குழப்பமாகவே இருக்குது. இந்த பக்கம் நம்ம வில்லனை தான் காமிக்கிறாங்க. இவன் வந்து ஒரு எலெக்ஷன் சீட் கேட்டிருப்பான் போல். ஆனால் அரசியல்வாதிகள்லாம் சேர்ந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அதனால் கடுப்பாயிட்டு அவன் என்ன பண்ணுவானா, இருடா எனக்காடா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, உங்களோட பணத்தெல்லாம் கொள்ளையடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வில்லன் இங்கே ஒரு பிளான் போடுவான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகிட்ட இருக்க பணத்தெல்லாம் கொள்ளையடிக்கணும்ல, அதுக்கு நல்ல திருட ஒருத்தன் வேணும். அவனை நம்ம வில்லன் தேடிட்டு இருப்பான். இதனால் வில்லனோட அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்க திருட்டு பசங்களாம் கூட்டிகிட்டு வந்து அவன் செஞ்ச லாக்கரை இவ்வளோ செகண்டுக்குள்ளே திறக்க முடியுதான்னு செக் பண்ணுவாங்க. ஆனால் எவனாலையுமே அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் திறக்க முடியாது. என்னடா நீங்கள் திருட திருடி டம்மி திருடர்களாக இருக்கீங்க, போங்கடா நீங்களாம் எதுக்குமே ஆக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி வில்லனை அடிச்சு துரத்திடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா அந்த விஐபி ரூம்குள்ளே போயிருப்பான்ல, அந்த லாக்கரையும் சிசிடிவி கேமராலாம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த லாக்கரை எப்படி உடைக்கலான்னு மைண்டுக்குள்ளேயே மேப்பெல்லாம் போட்டிருக்கான். எப்படி உடச்சிடலாம் அப்படி உடச்சிடலான்னு பார்த்துட்டு இருக்கான். அப்படியே நைட் ஆகுது. இங்கே நம்ம ஃப்ரெண்டை தான் காமிக்கிறாங்க. அவன் ஒரு குடிக்காரன் போல் வேஷம் போட்டுட்டு குடிக்காரங்களாம் எப்படி பண்ணிட்டு இருப்பாங்க, ஒரு கடைக்கிட்ட போயிட்டு அப்படி இப்படின்னு கதவெல்லாம் ஆட அடிச்சுட்டு உடச்சிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வில்லனும் பண்ணுறான். கதவெல்லாம் உதைக்க உடைக்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா அலாரம் ஏறி ஆரம்பிச்சிருது. போலீஸும் வந்துடுவாங்க கொஞ்ச நேரத்தில். ஆனால் நம்ம ஃப்ரெண்ட் அங்கேருந்து கிளம்பும் போது ஒரு டிவைஸை ஓட்டிட்டு போயிடறான் கண்ணாடியில். நம்ம ஃப்ரெண்ட் அங்கேருந்து கிளம்ப இங்கேயே நம்ம போலீஸ்லாம் வந்துடுறாங்க. போலீஸ்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் வந்திருப்பாங்க போல. ஒரு ரெண்டு பேர் மட்டும் கடைக்கு முன்னாடி நிற்கிறாங்க. மிச்சவங்களாம் அந்த தெருவில் என்ன வேறு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்க போயிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம ஹேக்கரை தான் காமிக்கிறாங்க. அவன் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராலாம் ஹேக் பண்ண பார்த்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸ்லாம் கையில் ஒரு வாக்கி டாக்கி வச்சிருப்பாங்கல்ல, அதையும் ஹேக் பண்ணி கட் பண்ணிடுறான் சிக்னல்லாம். அதனால் ஒரு போலீஸ் பண்ணுறது இன்னொரு போலீஸு கேட்காது. இந்த மாதிரி பிளான் ஓகே அப்படின்னு நம்ம ஹீரோட்ட சொல்லும் போது ஹீரோ கையில் ஒரு பட்டன் மாதிரி வச்சிருக்கு, அதை அழுத்துறான். ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் ஒரு சூட்கேஸை சோபா கடையில் வச்சுட்டு வந்துருப்பான் பார்த்தீங்களா, அதுலேருந்து பிளாக் கலரில் புகை வர மாதிரி வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்டு கூட ஒரு டிவைஸ் ஓட்டிட்டு போயிருப்பானே கண்ணாடியில், அதையும் வெடிக்க வைக்கிறாங்க. அங்கே இருக்க கண்ணாடிலாம் வெடிச்சிருது. அங்கேருந்து புகை புகையாக வெளியே வருது. போலீஸ்லாம் ஒருவேளை இங்கே தீ தான் பிடிச்சிச்சுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. தீ பிடிச்சதுனால என்ன பண்ண தெரியாமல் மற்ற போலீஸ்லாம் கூப்பிட்டுறாங்க. ஆனால் அதான் சிக்னலாக ஜாம் ஆயிருக்குல்ல, கொஞ்சம் போலீஸ் மட்டும்தான் வராங்க. அதான் அந்த ஏரியாவில் சுற்றிட்டு இருந்த போலீஸ்லாம் வராங்க. அங்கெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களோட பிளான் என்னன்னா போலீஸ் அப்படி திசை திருப்பிட்டு இங்கே கொள்ளையடிக்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா கொள்ளையடிக்க வேண்டிய ஜுவல்லரி ஷாப்புக்கு போயிடுறானுங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா லேசர் லைட்டால் கண்ணாடியில் ஓட்டையை போட்டு உள்ளேயும் போயிடுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லாக்கர்கிட்டையும் போயிடுறான் நம்ம ஹீரோ. போனதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த லாக்கரில் ஒரு ட்ரில் போடுறான். எதனால் ட்ரில் போடுறான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஓட்டையை போட்டு அங்கே ஒரு மைக்கை சொருகி இவன் அந்த லாக்கரை டியூன் பண்ணும்போது எவ்வளோ சத்தம் வருது, எந்த மாதிரி சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு அவன் லாக்கரை ஓப்பன் பண்ண முடியும். அதனால் அவன் இப்படி பண்ணுறான். இப்படி லாக்கரை ஓட்டை போடும்போது பார்த்தீங்கன்னா அதிகமாக சவுண்டு வந்துச்சுன்னா வெளியும் கேட்கல. இதுக்காக நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னா கையில் ஒரு டிவைஸ் மாதிரி வச்சிருக்கான். அதிகமாக சவுண்டு வரும்போது நம்ம ஹீரோவை எச்சரிக்கை பண்ணிடுறான், இந்த மாதிரி சவுண்டு அதிகமாக வருதா பார்த்துக்கோ அப்படின்னு. ஆனால் இவங்க இப்படி பார்த்து பார்த்து பண்ணாலும் நைட் நேரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெதுவாக போலீஸ்க்குலாம் சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. அதை பார்த்துட்டு போலீஸ் இங்கே வர ஆரம்பிச்சாங்க நம்ம ஹீரோவை பார்க்கறக்கு. அப்போ நம்ம ஹேக்கர் ஹேக்கரை பார்த்து சொல்லிடுறான், இந்த மாதிரி போலீஸ் அங்கே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒரே பயமாக போயிருதுடி, வாடா போயிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவை பார்த்து கூப்பிட்றான். அதுக்கு ஹீரோ சொல்கிறான், பாடுறா மச்சி டேய் இன்னும் கொஞ்சம் எனக்கு வேலை வேணும், நீ என்ன பண்ணி வெளியே போயிட்டு அந்த போலீஸ் எங்கேயாச்சும் திசை திருப்பிடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். கரெக்டாக நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னா போலீஸ்லாம் பார்க்காத நேரம் ஒரு கார் கண்ணாடியை உடச்சிட்டு ஓடி போயிடுறான்.
அந்த கண்ணாடி உடஞ்ச சவுண்டு கேட்ட போலீஸ் பார்த்தீங்கன்னா வாடா அங்கே என்னமோ நடக்குது, எவ்வளோ காரை திருடுறான் அப்படின்னு இன்னொரு போலீஸை கூப்பிட்டுட்டு ஓடி போய் அங்கே போய் பார்க்குறாங்க என்ன பிரச்சனை அப்படின்னு. இந்த நேரத்தை யூஸ் பண்ணிட்டு நம்ம ஹீரோ எப்படியோ லாக்கரை ஓப்பன் பண்ணி அங்கேருந்து ஒரு பெரிய டைமண்ட் பாக்ஸை தூக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அந்த டைமண்டை கொள்ளையடிச்சதால ஹீரோ, ஹேக்கர், ஃப்ரெண்டு மூணு பேரும் ஜாலி. இந்த பக்கம் நம்ம வில்லனை தான் காமிக்கிறாங்க. நேற்று ஹீரோ கொள்ளையடிச்சான்ல ஒரு ஜுவல்லரி ஷாப், அது வேறு யாருதுமே இல்லை, நம்ம வில்லனு தான். எப்படி ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கா? ஆனால் நம்ம வில்லன் அதெல்லாம் பார்த்து கவலையே படல, ரொம்ப சந்தோஷம் தான் படுறான். ஏன்னா இவன் ஒரு பிளான் போட்டிருந்தால அரசியல்வாதிகளோட பணத்தை கொள்ளையடிக்கணும்னு, நம்ம ஹீரோ தான் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரைட் ஹேண்டு கிட்ட நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு தெரியாது, இவனுங்களை பிடிச்சி நாளைக்கு காலையில் கூட காலடியில் போகிற அப்படின்னு சொல்கிறான். இந்த பக்கம் நம்ம போலீஸை தான் காமிக்கிறாங்க. இந்த போலீஸுக்கும் அந்த வில்லனுக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு சின்ன பகை போல. இந்த வில்லன் அக்கௌண்டண்ட்டை கொண்டிருப்பான் பார்த்தீங்களா, அந்த அக்கௌண்டன்ட் வந்து இவன்ட்ட தான் அந்த உண்மையெல்லாம் சொல்கிற மாதிரி இருந்தான் அந்த போலீஸ்கிட்ட. அதுக்குள்ளே அந்த அக்கௌண்டன்ட் வந்து வில்லன் கொன்னுறான். இதனால் அந்த வில்லன் மேலேயும் கடுப்பு இருக்குது. இந்த கொலைக்காரங்களே கண்டே பிடிச்சணும் அப்படின்னு தோன்றான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொலைக்காரங்க வந்து வேற ஒரு கடையில் நம்மளை திசை திருப்பிட்டு இந்த கடையில் கொள்ளையடிச்சிருக்கானுங்க, இந்த மாதிரி கொலைக்காரனை விடவே கூடாதுன்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா போக்கர்கிட்ட அந்த டைமண்ட்லாம் கொடுத்து போய் விற்றுட்டு வர சொல்லியிருக்கான் ஒரு ஏஜென்ட் கிட்ட. அவனும் ஒரு ஏஜென்ட்டை வந்துட்டு இந்த மாதிரி விற்று கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இங்கே தான் நம்ம ரைட் ஹேண்ட் இருக்கான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒவ்வொரு ஏஜென்ட்டாக போய் தேடிட்டு இருக்கான். ஏன்னா ஒரு டைமண்ட் திருடினா ஒரு ஏஜென்ட் மூலியமாக விற்க முடியும் அப்படின்னு. நம்ம ரைட் ஹேண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணிவிட்டு ஹீரோ எங்கெல்லாம் போகிறான், அவனுக்கு என்னெல்லாம் பண்ணுறான் அப்படிங்கிறதையும் பார்த்துட்றான். பார்த்துட்டு ஹீரோக்கு ஹீரோனுக்கு லிங்க் இருக்கிறதையும் அவன் பார்த்துட்றான். இது மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த ரைட் ஹேண்டுக்கு என்ன தெரியுதுன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோனையும் ஏதோ பழக்கத்தில் இருக்காங்க போல அப்படின்னு அவன் நினச்சிக்கிறான். இந்த மாதிரி அவங்களோட டீட்டெயிலாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வில்லன்ட்ட காமிக்கிறான். அவனும் ஓகே ஓகே இவங்களை அதுக்குள்ளே பிடிச்சி போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பிடிக்க போயிட்டுருக்காங்க. இப்படி இவன் வந்து அந்த வீட்டுக்கு போனேனே பார்த்தீங்கன்னா வில்லன் ஹீரோட வீட்டுக்கு போனோடனே அங்கே வந்து இருக்கிறது ரெண்டே பேர் தான். யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹேக்கரும் அவனோட ஃப்ரெண்டும் தான் இருக்காங்க. ரெண்டு பேரையும் பிடிச்சி நம்ம ஃப்ரெண்டை பிடிச்சி ஆடி ஆடி நடிச்சு உட்கார வச்சிடறாங்க. ஹேக்கராக கத்தி எடுத்துகிட்டு கிட்ட வந்தால் குத்திடுவேன் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். ரைட் ஹேண்ட் வந்து தம்பி ஒன்று விட்டனா காது கொய்யன்னு கேட்கும், அதுக்கப்புறம் ஒன்றுமே கேட்காது அப்படிங்கிற சொல்கிறான். ஹீரோ வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு நம்ம ஹீரோவும் வரான். ஹீரோ வந்ததுக்கப்புறம் என்னமோ தப்பாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிறான். கையில் ஒரு கம்பை எடுத்துட்டு ஏச்சு ஊச்சு அச்சா தள்ளுங்களா என்னடா பண்ணுறீங்க அப்படி அப்படின்னு கத்தவும் ஆரம்பிச்சிடறான். நம்ம அவனை இவனை அடிக்க போகும்போது நானா எதுவுமே நம்ம ஹீரோவுக்கு வந்து அவளுக்கு ஃபைட்லாம் வராது போல நம்ம ரைட் ஹேண்டு கிட்ட அடி வாங்கி கீழே விழுந்துடுறான். வில்லனா சொல்கிறான், இதோ பாரு தம்பி நீ தான் கொள்ளையடிச்சுன்னு எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன் எனக்குன்னு ஒரு வேலையை மட்டும் செஞ்சு கொடு, நான் நானும் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் நம்ம ஹீரோவில் ஒத்துக்கிற மாதிரி இல்லை. இதனால வில்லன் அவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறான். இங்கே பாருங்க தம்பி, என்கிட்ட வேலை செஞ்ச அக்கௌண்டன்ட்டையே நான் கொலை பண்ணிட்டேன், உங்களெல்லாம் கொலை பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறான். ஏதோ பாரு தம்பி, நீங்கள் ஒத்துக்கலனா உங்களுக்கு ஆளாளுக்கு ஒரு குடும்பம் இருக்குன்னு எனக்கு தெரியும், அவங்களெல்லாம் போட்டு தெரிஞ்சிருவேன் அப்படின்னு அவங்க குடும்பத்தோட ஃபோட்டோலாம் காமிக்க நம்ம ஹீரோவும் ஹீரோனையும் ஒட்டுக்கா இருந்த ஃபோட்டோவையும் காமிக்கிறாங்க. இதனால் நம்ம ஹீரோயினை கொன்றுவாங்கன்னு நினச்சிட்டு நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா சரி ஒத்துக்கிறேன்னு சொல்லிடுறான். என்ன பிளான்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் மட்டும் கொள்ளையடிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நம்ம ஃப்ரெண்டாக திடீர்னு திரும்பி பார்க்குறா, என்னையா இது நூற்றி ஐம்பது பில்லியன் டாலரா அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கும்போது அதெல்லாம் ஒரு ஹார்பரில் இருக்குது, இதை பற்றி மித்ததெல்லாம் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ எல்லாம் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த மாதிரி அடுத்த பிளான் அப்புறமா சொல்கிறேன், நீங்கள் இப்போதைக்கு வீட்டுக்கு கிளம்புன்னு நம்ம வெளில அனுப்பிச்சு வைக்க இந்த பக்கம் போலீஸை தான் காமிக்கிறாங்க. இவன் வந்து அவனை கண்டுபிடிக்கிறான். நம்ம ஹீரோ வந்து ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு உள்ளே போகும்போது ஸ்வீட் கேஸ் எடுத்துகிட்டு போகிறான். வெளியே வரும்போது அந்த கேஸ் இல்லை. இதனால் இவன் அதை தப்பு பண்ணியிருப்பான்னு நினச்சிட்டு நம்ம போலீஸ் என்ன பண்ணுறான்னா அவன் மேலே நம்ம ஹீரோவை பிடிச்சே ஆகணும்னு ஒரு தீவிரமான இதுக்குள்ளே இறங்கிடுறான். அவன் இந்த பக்கம் நம்ம ஹீரோவை பிடிக்கணும்னு இருக்க நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா பிளான் எல்லாம் போட்டிருக்கான். அந்த வில்லன்னு சொல்கிறான், இந்த மாதிரி இந்த இடத்துல தான்ப்பா இருக்குது, அந்த ஹார்பரில் தான் அந்த கண்டெய்னர் இருக்குது, இந்த கண்டெய்னரில் தான் நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் பணமும் மொத்தமாகவே இருக்குது, இந்த இதை நம்ம கொள்ளையடிக்க போகிறோம். ஆனால் இங்கே செக்யூரிட்டிலாம் நிறைய டைட்டு, எப்படி கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ ஒரு கேள்வி கேட்குறான், நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர்னு சொல்கிறீங்க, ஆனால் அதை எடுத்துகிட்டு வரைக்கும் எப்படி தான் ஒரு கண்டெய்னர் தேவைப்படும், என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அதுக்கு வில்லன் சொல்கிறான், அதெல்லாம் பற்றி கவலைப்படாதப்பா, அதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்கேன், இதோ நிறையா கூப்பன் மாதிரி வச்சுருக்கேன் பார்த்தியா, இதெல்லாம் ஒரு பொம்மை காசு, இந்த காசை உள்ளே வச்சுட்டு உண்மையான காசை கண்டெய்னர் மூலமாக எடுத்து வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறான். எப்படி வில்லனாச்சே பக்காவாக தானே பிளான் போடுவான், எப்படி பிளான் போட்டிருக்கான்னு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இந்த வில்லன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேக்கர் தான் வேலை போவான்னு தெரிஞ்சிடும்ல, நம்ம ஹேக்கர் தான் போலீஸ் எல்லாம் மாட்டி விட்டுருவாங்க அவங்க கூட வேலை செய்கிறவங்களே, இதெல்லாம் நம்ம ஹேக்கருக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து, இதோ பாருப்பா நீ கூட இருந்தவனுக்கு குழி பறிப்பின்னு எனக்கு தெரியும், இதனால் நான் கொடுக்குற அமௌண்ட்டை வச்சுட்டு அந்த ஹீரோ என்னென்னலாம் பிளான் போடுறானோ அதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு கொஞ்சம் தண்ணி அடிச்சிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட குருஜி நினச்சி ரொம்ப கவலைப்பட்டிருக்கான். ஏன்னா அந்த குருஜி இப்போ இல்லை, ஆனால் அவனுக்கு தொழிலை கற்றுக் கொடுத்ததே அந்த குருஜி தான். அவர் இப்படிலாம் இருந்தார் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறான். அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் நடந்து போயிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த அந்த ஸ்வீட் கேஸை கொண்டுட்டு போகும்போது இருந்தால் வெளியே வரும்போது ஸ்வீட் கேஸ் இல்லைல்ல, அதனால் அவனை பிடிச்சிட்டு போய் விசாரணையும் பண்ணுறாங்க. ஏன்னா நீ தான் கொள்ளையடிச்ச அப்படின்னு. நம்ம ஆள் ஒத்துக்குவானா, என்ன சார் இது போங்கா இருக்குது, நாங்கள் மறந்துக்கே வச்சுட்டு வந்திருக்கலாம், என்ன பிடிச்சி இப்படிலாம் கேட்குறீங்க, என்ன சாட்சி இருக்குது நான் தான் கொள்ளையடிச்சுன்னு அப்படின்னு கொஞ்சம் ஏகத்தாளமாக கேட்குறான். இப்போ எங்கள்கிட்ட சாட்சி இல்லை, சரி இப்போ போ, சாட்சி கிடைக்கும் போது கண்டிப்பாக பிடிப்பான்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடறான். இந்த பக்கம் வில்லனை தான் காமிக்கிறாங்க. இவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை தேடி அவனோட ரூமுக்கு வந்துட்டு இருக்கான். அங்கே கீழே ரிசப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் உட்காந்துருக்காங்க. எதுக்கு இங்கே போலீஸ் உட்காந்துருக்காங்க நம்ம வில்லனுக்கும் தெரியல. அவன் ரைட் ஹேண்ட் சொல்லிடுறான், என்ன பண்ணுவேன்னு தெரியல, எதுக்கு போலீஸ் இருக்காங்க, ஓ நம்ம ஹீரோவை பிடிக்க தான் வந்திருக்காங்க, என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன் தெரியாது, இதுலேருந்து நம்ம ஹீரோவை தப்பிச்சு கொண்டு வர வேண்டியது உன் வேலைன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி வழியாக தப்பிச்சு ஓடிடுறான். நம்ம ரைட் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா அது உடனடியாக நம்ம ஹீரோ ரூமுக்கு போயிட்டு அவனை கழுத்தை பிடிச்சி அடிச்சு வச்சுட்டு, என்னடா பண்ண என்னடா பண்ணி வச்சிருக்க, உன்னை தேடி போலீஸ்லாம் வந்திருக்கு, சரி ஒன்று பண்ணு, நீ போட்ட பிளான்லாம் எடுத்து வை, நம்ம உடனடியாக இங்கேருந்து கிளம்பணும்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிளானையும் எடுத்து வச்சிடறான். இப்படி நம்ம ஹீரோ அந்த ரைட் ஹேண்டும் கிளம்பி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் உள்ள வராங்க. என்னடா எவனையும் காணோம், ச்சே தப்பிச்சிட்டான் நம்ம போலீஸ் நினச்சிட்டே இருக்கும்போது அப்போ தான் அந்த ரூமில் ஒரு இதை கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே ஒரு சீக்ரெட் ரூம் மாதிரி இருக்குது, அதையும் கண்டுபிடிச்சி உள்ளே போய் பார்த்தா ஒரு பயங்கரமான சாக். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவ்வளோ பெரிய பிளானை போட்டு வச்சிருக்கான் அந்த இதை அந்த கண்டெய்னரில் இருக்க பணத்தை கொள்ளையடிக்க. ஏன்னா நூற்றம்பது மில்லியன் டாலரில் அதை எப்படி கொள்ளையடிச்சாங்கன்னு அப்படித்தானே இவங்க பார்த்து வாய் அடிச்சு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம போலீஸ்க்கு ஒன்று ஒன்று தான் புரியுது, இந்த டேட்டில் என்னமோ நடக்க போகுது ஹார்பரில் அப்படிங்கிறத மட்டும் நம்ம போலீஸுக்கு தெரியுது. இந்த பக்கம் நம்ம ஃப்ரெண்டையும் ஹேக்கரையும் தான் காமிக்கிறாங்க. அவனுங்க அப்படியே சும்மா போகிற மாதிரி அந்த ஹார்பருக்குள்ளே போயிட்டு ஒரு பாம்பு மாதிரி ஒரு ஸ்வீட் கேட் வச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்குள்ளே பாம்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வச்சுட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹேக்கிங்க்கு தேவையான எல்லா டிவைஸையுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறான். இவங்களோட பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அந்த பேமை வந்து வெடிக்கும் போது எல்லாருமே எல்லா செக்யூரிட்டியும் அங்கே போயிடுவாங்கல்ல. இந்த நேரத்தில் நம்ம ஹேக்கர் வந்து சிசிடிவி கேமராவை ஹேக் பண்ணிட்டானா அந்த சிஸ்டத்தை ரீபூட் பண்ண பண்ணால் தான் சிஸ்டம் எல்லாம் மறுபடியும் ஒர்க் ஆகும். அதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் லேட் ஆகும். இதனால் அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை வச்சுட்டு தான் நம்ம வந்து பணத்தை கொள்ளையடிக்க போகிறோம் அப்படிங்கிறலாம் பிளான் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டும் தான் பேசிக்கிறாங்க. ஹீரோ சொல்கிறான், இந்த பாருடா இந்த மாதிரி பண்ணாலும் நம்ம அந்த கே வில்லன் வந்து நம்மளை விட மாட்டான், எப்படி இருந்தாலும் நம்ம கொல்ல தான் பார்ப்பான். இதனால் என்ன பண்ணலான்னா அப்படின்னு முடிவு பண்ண எக்ஸ்போர்ட் கம்பெனி மாதிரி இதை முடிவு பண்ணலான்ட்டு இருக்கேன். அந்த பணத்தை ஆட்டையை போட்டு நம்மளே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான் ஹேக்கருக்கு தெரியாமல். இதெல்லாம் ஹேக்கர் ஒட்டு கேட்டுட்டு அப்படியே போய் அந்த வில்லன்கிட்ட சொல்லிடுறான். வில்லன் பார்த்தீங்கன்னா, ஓ பரவாயில்லப்பா, கொடுத்த காசுக்கு மேலே கூவுறையே, இதுதான் பண்ணியிருக்கானா. நம்ம வில்லன் வந்து ஹீரோவை பார்த்து புரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் வந்து நம்ம ஹீரோவோட இதெல்லாம் கொடுத்துக்கும் போது தான் தெரியுது ஹீரோ வந்து ஹீரோ குருஜிக்கு லிங்க் இருக்குது அப்படின்னு. ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த குருஜி இருக்கான்ல, அந்த குருஜியும் இந்த வில்லனும் ஃப்ரெண்டு போல். இந்த வில்லன் தான் அந்த குருஜியை கொன்றிருக்கான், அதுக்கு அதனால் நம்ம ஹீரோ பழி வாங்க வந்திருக்கான் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வில்லன் புரிஞ்சுக்கிறான். இந்த குருஜிக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அது வேறு யாருமே இல்லை, நம்ம ஹீரோயினி தான். அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஹீரோ கிட்ட பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி உங்கள் அப்பா உங்கள் அப்பாவோட சிசியன் தான் நான், உங்கள் அப்பாவை கொன்னது இந்த மாதிரி வில்லன் தான் உங்கள் அப்பாவை கொன்னுட்டான், உங்கள் அப்பா ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கான். ஆனால் நீ என்னதான் இருக்கட்டும், நீ எனக்கு அந்த ஒன் ஒன் மில்லியன் டாலர் கொடுக்குன்னு சொல்லி ஏமாற்றிட்ட, இதோட உன் சாவு காசத்தை முடிச்சுக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக நம்ம ஹீரோயினி அங்கேருந்து வர வரும்போது பார்த்தீங்கன்னா காரில் அந்த வில்லன் பிடிச்சி வச்சிட்றான். பிடிச்சி ஒரு இடத்துல போய் கட்டியும் போட்டுறாங்க. நம்ம ஹீரோயினி வந்து இங்கே மாட்டினது நம்ம ஹீரோக்கு தெரியாது. அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம வில்லனை தான் காமிக்கிறாங்க. நம்ம வில்லனும் ஹேக்கரும் ஏதோ ஒரு பொய்யை சொல்லி ஹார்பருக்குள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வில்லன் கையில் ஒரு கோடு மாதிரி போடுறான். அது போட்டோடனே அங்கே இருக்க பாம் வந்து பிளாஸ்ட் ஆகிடுது. இதுக்கு முன்னாடி நம்ம ஹேக்கரும் ஃப்ரெண்டு ஒரு சூட் கேஸ் வச்சிருப்பாங்களே ஒரு பாம்பு, அது வந்து வெடிச்சிருது. வெடிச்சோன்னே என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க டீம்லாம் ஷாக்காயிடுறாங்க, என்னடா வெடிச்சது அப்படின்னு. இதனால் ஹெல்ப்பர் டீமும் ஸ்குவாடும் உள்ளே வந்துடுறாங்க. அதோட சேர்த்து நம்ம ஹீரோவும் அந்த ஹெல்ப்பர் டீம் மாதிரியே உள்ளே வந்துடுறான். இந்த பக்கம் உள்ளே வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹேக்கர் என்ன பண்ணுறான்னா கரெக்டாக அங்கே இருக்க ஹேக் சிஸ்டம்லாம் ஹேக் பண்ணிடுறான். இப்படி இவன் ஹேக் பண்ணதுனால அந்த சிஸ்டம் கண்டிப்பாக அவங்க ரீபூட் பண்ணியே தான் ஆகணும், அது ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறதுனால. அது பண்ணால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் தான் இவங்க கொள்ளையடிக்கவே போகிறாங்கல்ல. இவங்க இப்படி பண்ணங்காட்டி அந்த ரீபூட் பண்ணாங்கல்ல, ரீபூட் பண்ணும்போது அங்கே ஹார்பரில் இருக்க எல்லா கேமராவுமே ஆஃப் ஆயிருது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க அலாரம் சிஸ்டம் கூட ஆஃப் ஆயிருது, அந்த கண்டெய்னருக்கு அலாரம் சிஸ்டம் கூட. இதாண்டா கரெக்ட் டைம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டும் அங்கே வராங்க. உள்ளே வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னருக்கு போக விடாமல் ரெண்டு செக்யூரிட்டி இருக்காங்க. அவங்களையும் அடிச்சு போட்டு எப்படியும் இவங்க வந்து அந்த கண்டெய்னர் கிட்ட வந்துட்டாங்க. கண்டெய்னர் கிட்ட வந்தோடனே கண்டெய்னரை உடச்சிட்றாங்க. உடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பெரிய லாக்கர் இருக்குது. அந்த லாக்கரை தான் நம்ம ஹீரோ வந்து இது பண்ணணும். எப்பவும் போல் நம்ம ஹீரோ வந்து ட்ரில் பண்ணிவிட்டு மைக்கை விட்டு அந்த லாக்கரோட காம்பினேஷனை வந்து போட பார்க்குறான். ட்ரில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படியோ ட்ரில் பண்ணிடுறான். ஆனால் நம்ம ஹீரோவால் அந்த இதை திறக்க முடியல. என்னதான் இருந்தாலும் ஹீரோ தானே, திறக்கலன்னா அவனுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி அவன் எப்படியோ திறந்துடுறான். உள்ளே திறந்தோடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய பணம், நூற்றி ஐம்பது மில்லியன் பணம் இல்லை. பார்த்தோன்னே மூணு பேரும் வாயை படைச்சிட்றாங்க. இப்படியே இவங்க கொண்டு வந்த கண்டெய்னரில் பணத்தெல்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க இருக்காங்க. இப்போ தான் ஒரு ட்விஸ்ட் நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் தான் அந்த ஹார்பரில் இத்தனாம் தேதி என்னமோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதில்லை அவனுக்கு. இதனால அவங்க வந்தார். அவனுக்கு என்னன்னா ஹார்பரில் என்னமோ நடக்குது, ஆனால் அங்கே இருக்க பணத்தெல்லாம் கொள்ளையடிக்க போகிறாங்கன்னு அவனுக்கு தெரியாதுல்ல. அதனால் அங்கே உள்ளலாம் வந்து பார்க்கல கண்டெய்னர் கிட்டலாம் அவங்களா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் அவன் பார்த்துட்டு அப்படியே போயிடுறான். இவன் போலீஸ் போனால் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறான். அந்த போலீஸ் அங்கேருந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அங்கேருந்து தப்பிச்சிட்றாங்க. எப்படியோ வண்டி எடுத்துகிட்டு வெளியே வந்துடுறாங்க. அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடியறதுக்கு இன்னும் ரெண்டே செகண்ட் இருக்கும்போது வண்டி வெளியே வந்துடுது. நம்ம ஹீரோவும் எப்படியோ தப்பிச்சிடா சாமி அப்படின்னு வந்துடுறான். நம்ம எல்லாரும் பெருமூச்சு விட்டுக்கிறானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஒரு இடத்துல வண்டியை நிறுத்தி ஒரு கப்பல் மூலியமாக அங்கே கொண்டு வந்த பணத்தெல்லாம் எடுக்கலான்னு பார்க்குறான். அதுக்குள்ளே வண்டியோட அலையாளத்தை மாற்றிடுறாங்க. அங்கே ஸ்குவாடு டீமும் வந்துடுது.
அவங்க வரக்குள்ளே அவங்க தான் பணத்தை மாற்றி ஆகணும்ல, அதனால் ஒரு போட் மாதிரி வச்சு அதுக்குள்ளே பணத்தை வைக்கலாம்னு போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்கிறான்னா, நீங்கள் இப்போ போயிட்டு இருங்க, நான் போய் போலீஸை திசை திருப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் ஹீரோ வந்து போலீஸுக்கு முன்னாடி போயிடுறான். போலீஸ்லாம் நம்ம ஹீரோவை துரத்துறாங்க. ஆனால் அவனால தான் பிடிக்கவே முடியாது. படத்தோட ஃபஸ்ட் சீனில் கூட காமிச்சிருப்பாங்களா ஹீரோ தப்பிச்சிருவான்ல. அதனால் அவன் ஹீரோ போலீஸ்க்குலாம் டிமிக்கி கொடுத்து நம்ம ஹீரோ வரும்போது அவன் காதில் மாட்டிருந்த இயர்ஃபோனையும் கழட்டி கீழே போட்டு துணியும் கழட்டி போட்டுறான். நம்ம வில்லனா டே டேன்னு கத்துறான். ஆனால் நம்ம ஹீரோ கண்டுக்கிற மாதிரிலாம் அதை உடச்சி போட்டு போயிடுறான். இங்கே நம்ம ஹீரோ பார்த்துட்டு நின்றுருக்கான். அப்போ வில்லனோட டீம்லாம் போட்டில் உட்காந்துருக்காங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு அந்த சிஸ்டம்லாம் இருக்க இடத்துக்கு போயிடுறான். அங்கே போயிட்டு என்னமோ வேலை பண்ணலான்னு பாட்டுக்கும் போது பின்னாடி வில்லன் கண்ணோட வந்துடுறான். என்னப்பா நீ எனக்கு விபூதி பூசலான்னு பார்த்தியா, கண்டுபிடிச்சிட்டேன் நான், நீ என்னென்ன வேலைலாம் பண்ணேன்னு எனக்கு தெரியும்டா, நீ அந்த குருவோட சிஷியன் தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், எதுக்காக நீ என் குருவை கொண்டேன்னு கேட்குறான். அதுவா, எப்படி நான் உங்கள்கிட்ட ஒரு வேலை சொல்லி நீ சமத்தா ஒத்துக்கிட்ட வேலை செய்கிறேன்னு, ஆனால் உன் குருஜி செய்ய மாட்டேன்னு சொன்னான், அதனால தான் அவனை கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் வில்லன். அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ எனக்கு விபு விபூதி அடிக்கலான்னு பார்த்தீங்கள, உனக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லிட்டா, அதோ அவன் குருஜியோட பொண்ணு, அதாவது உன்னோட ஆள் எங்கிட்ட தான் இருக்கா, வேணா அவனோட செயினை பார்க்குறியான்னு சொல்லி அவனை செயினை காமிக்கிறான். நம்ம ஹீரோக்கு வேறு வழியே இல்லாமல் நம்ம வில்ல சொல்கிறதெல்லாம் கேட்குறான். இதோ பாரு, நான் சொல்கிறத கேளு, போய் அந்த காரில் உட்காந்து அந்த காரை எடுத்துகிட்டு போலீஸ்கிட்ட போ, அந்த காரில் ஒரு பாம்பு கூட இருக்குது, ஒரு சூட் கேஸ் இருக்குது, அதில் ஒரு பாம்பு இருக்குது, இதை எடுத்துகிட்டு நீ போலீஸ் முன்னாடி ஓடிட்டு போகணும்னு சொல்லி நம்ம ஹீரோவை மிரட்டுறான். நம்ம ஹீரோக்கு தான் வேறு வழியே இல்லையே, போலீஸில் கண்ணில் படுற மாதிரி அந்த காரையும் ஓட்டிகிட்டு இருக்கான். பின்னாடி பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் வந்து அப்படியே நம்ம ஹீரோவை சேஸ் பண்ணிட்டு வராங்க. ஒரு இடத்துல சுத்தும் போட்டுறாங்க. சுற்று போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அங்கேருந்து இறங்கி நின்னுறாரு. கையில் அந்த பாம்பு பாக்ஸோட இறங்கிடுறாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்து நம்ம ஹீரோ பார்த்து நின்ன ஹீரோ வேறு வழியே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கடலுக்குள்ளே குதிக்கலான்னு போய் குதிக்கிறான். அதுக்குள்ளே பின்னாடி இருந்து எவனோ ஹீரோவோட அதாவது முதுகுலேயே சுட்டுறான். நம்ம போலீஸும் நோ நோன்னு கத்துறான். ஆனால் சுட்டுறான்ல, நம்ம ஹீரோவும் தண்ணிக்குள்ளே விழுந்துடுறான். இந்த நேரத்தில் வில்லன் பார்த்தீங்கன்னா அந்த கோடை ஆக்டிவேட் பண்ணி அந்த பாம்பை வெடிக்க வச்சிடறான். இதோட ஹீரோவோட கதை முடிஞ்சுது அப்படின்னு நம்ம வில்லனுக்கு தெரியுது. இதை நம்ம டீம் கிட்ட நான் சொல்ல அவன் ஹேக்கராக இருந்துட்டு முடிஞ்சான்டா அந்த சனியை ஒளிஞ்சிட்டு போறான்டான்னு சொல்கிறான். ஹேக்கர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்து தப்பு தப்பாலாம் பேசுகிறான். ஆனால் நம்ம ஃப்ரெண்டுக்கு அது பிடிக்கவே இல்லை. என்னடா என் நண்பனை பற்றி என்னடா சொன்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன என்னோட சட்டையை பிடிக்கிறியான்னு சொல்லி நம்ம ஹேக்கர் கத்தி எடுத்து நம்ம கொ குண்டனை கொன்னுறான். அவன் முடிஞ்சுனே கொன்னனே என்னடா சத்தம் வருதுன்னு நம்ம அந்த ரைட் ஹேண்ட் வந்து பார்க்கும்போது, இவனா இவன் இருந்தால் என்ன செத்தா என்ன, வாங்கடா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இவனை இந்த லாக்கர்லேயே வச்சு பூட்டிட்டும் போயிடுறாங்க. அவ்வளோதான்டா குண்டன வேலை முடிஞ்சுது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அவங்க பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வில்லனும் பார்க்குறான். பணத்தை எடுத்து திறந்து பார்க்கும்போது வில்லனுக்கு ஒரு சாக்கு. ஏன்னா அந்த பணமெல்லாம் ஒரு கூப்பனாக இருக்குது, அதாவது பொம்மை பணமாக இருக்குது. என்னடா பொம்மை பணத்தை ஏற்றிருக்கீங்க, இங்கே என்னடா பண்ணியிருக்கீங்க, உங்களால் செய்ய ஒரு வேலை சொன்னால் ஒன்றுமே உருப்படி பண்ண மாட்டேங்கிறான்னு கேட்குறான். அப்படியே நம்ம வில்லனுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட இருந்து ஃபோன் வருது. என்னப்பா பணமெல்லாம் பொம்மை பணமாக இருக்கா, ஒரிஜினல் பணம்லாம் என்கிட்ட தான் இருக்குது, எப்படி உன்னை ஏமாத்துனேன்னு பார்த்தியா, இது தாண்டா நான், என்ன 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 சின்ன பையன்னு சொன்னியா, உன்னை விட எனக்கு அனுபவம் இல்லை தான், ஆனால் நான்லாம் எப்பேற்பட்ட ஆளுன்னு தெரியுமா உனக்கு, சரி இப்போ போலீஸ் வர சவுண்டெல்லாம் கேட்கணுமே, இன்னுமா போலீஸ் வரல அப்படிங்கிற மாதிரி நம்ம வில்லனுக்கு நம்ம ஹீரோ பீதியை கிளப்பி விட எதனால் போலீஸ் இங்கே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அக்கௌண்டண்ட்டை கொன்றுப்பான்ல, நம்ம ஹீரோவை கொண்டு போய் வீட்டில் வச்சு அதெல்லாம் வில்லன் சொல்லிட்டுருப்பான், இந்த மாதிரி ஒரு அக்கௌண்டண்ட்டை கொன்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருப்பான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு சிலை செஞ்சு விற்றுருப்பான்ல, அதில் ஒரு கேமரா கூட வச்சுருப்பான். அந்த சிலையை யார் ஏலத்துக்கு வாங்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் ஹேண்ட் தான் ஏலத்துக்கு வாங்கியிருப்பான். ஏலத்துக்கு வாங்கி அதை அவன் வீட்டுக்குள்ளேயே தான் வச்சுருக்காங்க. இந்த விஷயம்லாம் போலீஸுக்கு தெரிய அவன் தான் அக்கௌண்டண்ட்டை கொன்னான் அப்படின்னு அவனை பிடிச்ச வில்லனை பிடிச்ச ஆகணும்னு வரான். நம்ம வில்லனா பாடி காட்டில் இதெல்லாம் பார்த்துக்கடா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அவன் தனியாக தப்பிக்க போகிறான். இந்த இடத்துல போலீஸும் வந்துடுறாங்க. போலீஸுக்கும் ரைட் ஹேண்டுக்கும் நடுவில் நிறைய சண்டை நடக்குது. இந்த இடத்துல எங்கடா ஹேக்கரை காணோம்னு தேடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஹேக்கர் வந்து அதான் அந்த ஹீரோயினி கடத்திருந்தாங்கல்ல அவனை போய் அவுத்து வித்துட்டு இருக்கான். என்னடா நடக்குது அப்படின்னு நமக்கு தான் புரியல, நடக்கிறது வரைக்கும் பார்ப்போம். இந்த இடத்துல அதை கவுத்துட்டு நம்ம ஹீரோயினை தப்பிச்சு தப்பிக்கிறதுக்கு வெளியே கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ரைட் ஹேண்ட் பார்த்துறான். பார்த்துட்டு நம்ம ஹேக்கரை பிடிச்சி புரட்டி எடுக்கிறான், பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறான். அப்புறம் கன் பாயிண்டில் நம்ம ஹேக்கரை நிறுத்தி வச்சுட்டு இருக்கும்போது போலீஸ் அந்த இடத்துல வந்துடுறான். போலீஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் ஹேண்டோட ஷோல்டர்லேயே சுத்த சுட்டுறான். இதனால் ரைட் ஹேண்ட் அங்கேயே படுத்துறான். நம்ம ஹேக்கரும் ஹீரோனையும் அங்கேருந்து தப்பிச்சு வந்துடுறாங்க. தப்பிச்சு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா ஹேக்கர் வந்து நம்ம வில்லன் தப்பிக்கிறத பார்த்துட்றான். போலீஸும் பார்த்துட்றான். ஹேக்கர் பார்த்ததுனால தலை இந்த மாதிரி அவன் தப்பிக்கிறான் தலை வில்லன் அப்படின்னு நம்ம ஹீரோக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறான். இங்கேருந்து போலீஸும் பார்த்தான்றனால போலீஸ் அவனோட கார் எடுத்து நம்மள பண்ண போகிறான். அப்படியே நம்ம ஹீரோக்கிட்ட இருந்து ஃபோன் வருது வில்லனுக்கு, என்னப்பா நீ தப்பிச்சு வந்துட்டு இருப்ப போல, ஆ பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அப்போ நம்ம வில்லன் சொல்கிறான், என்னடா எனக்கே இப்படி பண்ணுற இல்லை நீ நீ மட்டும் என் கையில் கிடச்ச கொன்னே போட்டுருண்டா அவனை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கான். இந்த இடத்துல நம்ம ஹீரோவும் பேசிட்டு வந்துட்டே இருக்கான். அப்போ தான் நம்ம ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ குதிக்கும் போது பின்னாடி ஒருத்தர் சுற்றுப்பான் பார்த்தீங்களா, அவன் வேறு யாருமே கிடையாது, அந்த புரோக்கர் தான். புரோக்கர்கிட்ட தான் ஒரு பிளானை போட்டு இந்த மாதிரி எங்கள் வந்துடுறா, நீ சுட் என் சுடுற மாதிரி சுட்டுறா அப்படின்னு சும்மா தான் இது பண்ணது இது எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இவனோட ஃப்ரெண்டு வர நம்ம ஸ்குவாடெல்லாம் அந்த புரோக்கர் வந்திருப்பான். அந்த புரோக்கர் தான் நம்ம ஹீரோவையும் கொண்டிருப்பான். அது மட்டும் இல்லாமல் அந்த புரோக்கர் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஃபஸ்ட் சீனில் வந்து பணத்தை அச்சடிக்கிற மாதிரி ஒரு இங்கு தயாரிச்சிருப்பான்ல, அது கூட ஆல்கஹால் பட்டா மறைஞ்சிருமே, அந்த இங்கை வச்சு இந்த பணத்தெல்லாம் ஒரிஜினல் பணத்தெல்லாம் அந்த கூப்பன் மாதிரி மாற்ற சொல்லிடுறான் அந்த புரோக்கர் கிட்ட. அந்த புரோக்கரும் இதாண்டா சரியான டைம்னு சொல்லிட்டு அதை மாற்றி வச்சிடுறாங்க. இதெல்லாம் நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒன்றுக்கு தெரியாது. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்டு அப்படின்னா அதை அச்சடிக்கும் போதே தெரியாது, கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் தெரியும். அதனால் அந்த ரைட் ஹேண்ட் வந்து பணத்தை ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பணமாக ஒரிஜினல் பணமாக தான் இருந்திருக்கு. இவங்க வந்து பார்த்தோன்னே தான் அந்த கூப்பனாக மாதிரி இருக்குது. இங்கே போலீஸ்லாம் வந்து பார்த்துறாங்க, இந்த கூப்பனெல்லாம் கொண்டு போயிடலான்னு பார்க்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அப்போ தான் நம்ம ஹேக்கரும் ஃப்ரெண்டு வராங்க. இப்போ தான் ஹேக்கரோட ஃப்ளாஷ்பேக்கு போகிறாங்க. நம்ம ஹேக்கரை முன்னாடியே நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருப்பானா, நீ வந்து என்னை ஏமாத்துற மாதிரி நடிக்கணும், அதனால் அவன்கிட்ட போய் ஏமாத்துற மாதிரி நடி அப்படின்னு சொல்லி நம்ம ஹேக்கரை அமைச்சு வச்சிருவான். இது வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு தெரியாது. இதனால தான் அவன் பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு நம்ம ஹீரோக்கிட்ட போட்டு கொடுக்குற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேக்கர் வந்து ஃப்ரெண்டை குத்திருப்பான்ல, அது கூட சும்மா தான். இந்த பிளானெல்லாம் சொல்லிட்டு நம்ம ஹேக்கர் வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறான் இந்த மாதிரி, இதனால் தன்னோட பங்கு கொஞ்சம் வேணுமேன்னு சொல்லி அவனும் நடிக்க ஆரம்பிச்சிருப்பான். அந்த புரோக்கர் இருக்கான்ல, அவன் வந்து நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டை காப்பாற்றிட்டு கூட்டிகிட்டு போயிடுவான். இவங்களோட பிளான் ஒரு பங்கமாக இருக்க இவங்களாம் தப்பிச்ச ஒரு இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம ஹீரோவும் அங்கே வந்துடுறான். இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க இந்த மாதிரி, என்னடா நண்பா எப்படி இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து நம்ம ஃப்ரெண்டை பார்த்து கேட்க, என்னடா நீ இந்த பிளான் என்கிட்ட கூட சொல்லலையே, என்னடா நீ அப்படின்னு கேட்கும்போது, நீ சொல்லியிருந்தா நீ வந்து இதெல்லாம் சொதை சொதப்பிருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாஸ்டர்லாம் காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் விடுங்கப்பா நாங்கள் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த கூப்பன் மாதிரி இருக்க பணத்தை கொண்டு வந்துடுறாங்க. இப்படி நம்ம ஹீரோவும் வில்லனும் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு தெரியும் போல வில்லன் இந்த வழியை தான் வருவான்னு சொல்லி அப்படியே வில்ல வரும்போது அவன் காரை ஆக்சிடென்ட் பண்ணிடுறான். வில்லனும் மயக்கம் போட்டு வெளியே எழுந்திரிச்சு வரான், மயக்கத்தோடையே வரான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து கன் பாயிண்ட்லாம் வில்லனை பிடிச்சி வச்சிருக்கான். இந்த மாதிரி வச்சுட்டு, என்னடா நீ உன்னை கொன்றுவன்னு பார்த்தியா, உன்னெல்லாம் கொல்ல மாட்டேன், உன்னை கொன்னுட்டா உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம், இப்போ போலீஸ் வந்துட்டு இருக்கு, போலீஸ் வந்தோடனே பிடிச்சிட்டு போயிடுவான்னு சொல்கிறான். போலீஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சிட்றான். போலீஸ் வரக்கு முன்னாடியே போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லனையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோட டீமை தான் காமிக்கிறாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா நூற்றி ஐம்பது மில்லியன் பண் டாலரில் அதை வச்சு என்னென்னமோ பண்ணலாம். அது மேலே ஆல்கஹால் அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து பழைய ஷேப்புக்கு வரணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பிளான், இவ்வளோ பெரிய பணமும் இருக்குல்ல. அப்போ நம்ம ஹீரோயினி தான் காமிக்கிறாங்க. ஹீரோயினி டோர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பை கிடக்கு. அந்த பையில் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் டாலர் இருக்குது. அதோட லெட்டரும் இருக்குது. இது வந்து உனக்கு சேர வேண்டிய பணம் தான், ஆனால் என்ன கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ லெட்டர் எழுதி வச்சிருக்கான். இந்த பணத்தை எடுத்துகிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேலரிக்கு போய் அது மாதிரிலாம் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு துபாயில் இருக்க கேலரிக்கு போகிறா. அங்கே போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டுலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கும் ஹீரோனுக்கும் லவ் வரணும்ல, அதுக்கு நம்ம ஹீரோ இங்கே தான் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கான். ஏன்னா அந்த ஹீரோயினோட டாலர் இருக்கும்ல, அது எப்படியும் அந்த வில்லன் இருந்து அந்த ஆக்சிடென்ட் பண்ண சீனில் வாங்கி வச்சிருப்பான். அதை வந்து இந்த மியூசியத்தில் வச்சு ஹீரோயின் ஃபோட்டோவும் பக்கத்தில் வச்சிருப்பா. இதை வந்து இவங்க தான் நன்கொடையாக கொடுத்தாங்க அப்படின்னு. இந்த இடத்துல நம்ம ஹீரோவும் வந்துடுவான். நம்ம ஹீரோனுக்கு முன்னாடியே இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்கா, இந்த பொண்ணுக்கு இதை நான் லவ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின்ட்டே பொறாம போகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் சிரிக்கிறான், ஹீரோயினும் சிரிக்கிறான். அப்புறம் என்ன, இங்கே தான் காதல் மலர்ந்துருச்சு. இதோட அந்த படம் முடிஞ்சது.